அவங்க வருத்தப்படுவாங்க, அதனால் இப்போ அதை சொல்லலை அப்படிங்கிற மாதிரி இப்போ சாம் விஷால் பார்த்தீங்கன்னா ஒரு சில விஷயங்கள் வந்துட்டு ஷேர் பண்ணியிருக்கிறாரு. ஸோ அது குறித்து பார்க்கலாம். ஸோ மீடியா மேஷன்ஸ் யூடியூப் தளத்தில் வெளியாகிற நிகழ்ச்சி தான் சாமோடு விளையாடு நிகழ்ச்சி. ஸோ சூப்பர் சிங்கர் ஷோ மூலியமாக மக்கள் மத்தியில் பிரபலமான சாம் விஷால் தான் இந்த ஷோவை தொகுத்து வழங்கிட்டு வராரு. சாமோடு விளையாடு சீசன் ஃபோர் அந்த செட்டில் பார்த்தீங்கன்னா சாம் விஷாலை நம்ம பார்த்து பேசணும். ஸோ சூப்பர் சிங்கர் ஆடிஷனுக்கே நான் அப்ளை பண்ணலை, முறைப்படி மியூசிக் கற்றுக்கலை அப்படிங்கிறதுனால எப்படி அந்த நிகழ்ச்சியில் கற்றுக்கணும் அப்படி கற்றுக்கிறது அப்படிங்கிற மாதிரி நான் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் தயங்கினேன். தீபன்னு என்னோடய ஃப்ரெண்டு எனக்கு தெரியாமல் நான் பாடின பாடல்களை ஆடிஷனுக்கு அனுப்பி வச்சுட்டான். அப்படி என் லைஃப்பில் எதிர்பாராமல் நடந்த சர்ப்ரைஸ் தான் இந்த சூப்பர் சிங்கர் நிகழ்ச்சி. அந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்ட ரன்னரப்பான ஷோ முடிஞ்சதும் நிறைய கான்சர்ட் போய் மக்களை நேரடியாக சந்திக்கலாம்னு எதிர்பார்த்துட்டு இருந்த சமயத்தில் கொரோனா வந்துருச்சு. அந்த சமயத்தில் தான் ரவூஃபா மேம் கிட்ட இருந்து எனக்கு கால் வந்துச்சு. திடீர்னு ஆங்கரிங் பண்ணுறியான்னு கேட்டாங்க. எனக்கு பயங்கர ஷாக் ஆகிடுச்சு. ஆனாலும் ரவூஃபா மேம் பிரதிமா மேமும் என்னை கன்வின்ஸ் பண்ணிட்டாங்க. அவங்க என் மேலே வச்ச நம்பிக்கை தான் இப்போ நான் நாலாவது சீசன் வரைக்குமே தொகுத்து வழங்குறதுக்கு காரணம். ஆரம்பிக்கும் போது விர்ச்சுவலாக தான் ஆரம்பித்தோம். மக்கள் கொடுத்த ஆதரவால் தான் இன்றைக்கி தனியாக இந்த ஷோவுக்கே செட்டு போட்டு பண்ணுற அளவுக்கு வந்திருக்குது. மாகாபா அண்ணா, பிரியங்கா அக்கா, விஜய் அண்ணா இந்த மாதிரி இவங்க கிட்ட இருந்து எல்லாமே ஆங்கரிங் சார்ந்த நிறைய விஷயங்கள் கற்றுக்கிட்டேன். மேலும் அவருடைய இண்டிபெண்டன்ட் சாங் பற்றி எல்லாமே பேசியிருக்கிறாரு. ஸோ இது குறித்து பேசும்போது இண்டிபெண்டன்ட் சாங்ஸ் வரிசையாக ரிலீஸ் ஆக இருக்குது. காலம் நேரம்னு ஒரு சாங் பண்ணியிருக்கேன், அது சீக்கிரமே வர இருக்குது. கடைசியாக பண்ணியிருந்த ஏங்குற ஆல்பம் சாங் பலருக்குமே பிடிச்சிருந்துச்சு. ஸ்ரீனிஷாவுக்கும் நான் இந்த இடத்துல நன்றி சொல்லியே ஆகணும். அவங்க லிரிக் எழுதியிருக்காங்க, பாடியிருக்காங்க, அதோட முதன் முதலாக நடிச்சும் இருக்காங்க. அதுக்காக அவங்களுக்கும் அவங்க அப்பா அம்மாவுக்கும் நான் நன்றி சொல்லியே ஆகணும். யுவன் சார் மியூசிக்கில் பாடின பாட்டு சீக்கிரமே ரிலீஸ் ஆக போகுது. நிம்ஷின்னு தெலுங்கு மியூசிக் டைரக்டருக்கு நான் பாடியிருக்கேன். அதே மாதிரி காசிஃப் ப்ரோவுக்கும் பாடியிருக்கேன். இன்னும் முக்கியமாக ரெண்டு மூணு பேருக்கு பாடியிருக்கேன். ஆனால் அது வர்றப்ப தான் தெரியும். ஒரு வேளை பாட்டு வரலன்னா முன்னாடி இருந்து என்னை ஃபாலோ பண்ணுறவங்க வருத்தப்படுவாங்க. அதனால் இப்போ அதை பற்றி சொல்லலை அப்படிங்கிற மாதிரி சொன்னார். ஸோ இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் பார்த்தீங்கன்னா சாம் விஷாலை வந்துட்டு நம்ம கூட ஷேர் பண்ணிக்கிட்டாரு. ஸோ எனவே கண்டிப்பாக சூப்பர் சிங்கர் பார்த்தா எல்லாருக்குமே சாம் விஷாலை நல்லாவே தெரியும். ஸோ அவருடைய பாடல்களை இப்போ நீங்கள் விஜய் டிவியில் எந்த அளவுக்கு மிஸ் பண்ணுறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.